கல்முனை பிரதேச செயலக புதுவருட சத்தியப்பிரமாண நிகழ்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
2025ஆம் புதிய ஆண்டின் அலுவலக பணிகளை ஆரம்பிக்கும் அரச சேவை சத்தியப்பிரமாண நிகழ்வு அரச சுற்று நிரூபத்துக்கு அமைவாக கல்முனை பிரதேச செயலக வளாகத்தில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் கணக்காளர் KMS Amir அலி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இதன்போது தூய்மையான நாட்டை கட்டியெழுப்புவது தொடர்பாக நிர்வாக உத்தியோகத்தர் ACM Faleel உரையாற்றியதுடன் நாட்டுக்காக உயிர் நீத்த அனைவரையும் நினைவு கூர்ந்து 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் பிரதேச செயலக உதவி திட்டமிடல் பணிப்பாளர் M Jaufer, Kalmunai பிரதேச செயலக சமுர்த்தி தலைமை பீட சிரேஷ்ட முகாமையாளர் ARM Shalih, கிராம அபிவிருத்தி உத்தியோகத்தர் AA Jabir, நிர்வாக கிராம சேவை உத்தியோகத்தர், மேலதிக மாவட்ட பதிவாளர் உட்பட பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
அனைத்து நாடுகளுக்குமான பயணச்சீட்டுகள் 15 நிமிடத்தில். விசிட் விசா, ஹோட்டல் பதிவுகள், உள்நாட்டவர்களுக்கு வெளிநாட்டு சுற்றுலா, வெளிநாட்டவர்களுக்கு உள்நாட்டு சுற்றுலா அனைத்தையும் மிக குறைந்த செலவில் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். அயாட்டா மற்றும் இலங்கை அரசின் அங்கீகாரம் பெற்ற திதா ஹோலி டூர்ஸ், கல்முனை பிரதான வீதி, அமானா வங்கிக்கு முன்பதாக. கிளைகள் கொழும்பு 10, மருதானை, தம்புள்ளை வீதி, குருநாகல். தொலைபேசி மூலம் விவரம் அறிய 0778093822.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.